மாமல்லபுரத்தில் மே மாதம் 11ஆம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்குமாறு வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு பாமகவினர் அழைப்பு விடுத்து வருகின்றனர். மதுரையில் யானைக்கல், சிம்மக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் வெற்றிலை பாக்கு வைத்து மாநாட்டில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. வன்னியர் சங்க மாநில துணைத் தலைவர் நடராஜன், மாவட்ட செயலாளர் அண்ணாசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் வணிகர்கள், பொதுமக்கள், தொழிலாளர்கள் என பல்வேறு தரப்பினரிடம் பாமகவினர் மாநாட்டு அழைப்பிதழை வழங்கினர். உழவர் பேரியக்க மாநில தலைவர் கோ ஆலயமணி, மேற்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தனர்.
சுவர் விளம்பரங்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன. எல்லா கிராமங்களிலிருந்தும் குறைந்தது மகளிரையும் இளைஞர்களையும் பெருமளவில் அந்த மாநாட்டிற்கு அழைத்துச் செல்வதென முடிவெடுத்து இந்த பணியினை நாங்கள் மேற்கொண்டு வரோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் பகுதியில் மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம் தலைமையில் பாமகவினர் மாமல்லபுரம் மாநாட்டு அழைப்பிதழை கிராம மக்களிடம் வழங்கினர். மேற்கு மாவட்ட செயலாளர் பாண்டியன், கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி பொறுப்பாளர் ஜெயக்குமார், நாராயணசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் அப்போது உடன் இருந்தனர். இதனிடையே கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவிலில் திருவிடைமருதூர் மேற்கு மற்றும் தெற்கு ஒன்றிய பாமக பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாமல்லபுரம் மாநாட்டு பணிகள் குறித்து மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின், மாநாட்டுக்குழு மாவட்ட பொறுப்பாளர் சத்திரியசேகர் ஆகியோர் எடுத்துரைத்தனர். மாவட்ட தலைவர் சங்கர், முன்னாள் மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன், வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் மதிவிமல் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
மே 11 அன்று நடைபெறுகின்ற சித்திரை பெருவிழா மாநாட்டிற்கு திருவிடைமருதூர் தெற்கு ஒன்றியம், மேற்கு ஒன்றியம் சார்பாக 2000 பேர் கலந்து கொள்வது என்று இந்த பொதுக்குழுவில் எல்லோராலும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம், திருச்செங்கோடு, பள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கான விளம்பரங்களை பாமகவினர் அதிக அளவில் செய்துள்ளனர். மேலும் தானிகளிலும் மாநாட்டுக்கான ஒட்டு விலைகள் ஒட்டப்பட்டுள்ளன.